Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்குக்காக தேசிய தலைவரை பயன்படுத்தும் அனுர தரப்பு கிண்டலடித்த சாணக்கியன். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நானூற்றி இருபத்தைந்து வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. பட்டளந்தை என்பது வெறும் காட்சி மாத்திரமே, சந்திம வீரக்கொடி தெரிவிப்பு. யாழில் நண்பர்களுடன் கடலில் குளிக்க சென்ற இளைஞன் சடலமாக மீட்பு. கிராண்ட்பாஸ் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், இளம்பெண் கைது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஜெட் விமானம் விபத்து. பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியம் எனக்கு வேண்டாம், வெளியான தகவல். கொழும்பில் அடையாளம் தெரியாத இருவரால் வீதியில் வீசப்பட்ட சடலம். மகனுடன் முற்றிய முரண்பாடு, யாழில் தாயொருவரின் விபரீத முடிவு. தொடர்பென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குகளுக்காக தலைவர் பிரபாகரனின் பெயரையும் அவருடைய ஊரையும் நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கும் அளவிற்கு ஆளும் தரப்பினர் வந்துள்ளமையை நாங்கள் வாழ்த்துகிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்தொழில் அமைச்சர் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலேயே பலதரப்பட்ட கருத்துக்களை கூறிக்கொண்டு செல்கிறார். ஏனெனில் தேர்தல் வெல்ல வேண்டும் என்பதற்காக தலைவர் பிரபாகரனை பற்றியும் அவரது ஊர் பற்றியும் கதைப்பதை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆனால் வாயால் மட்டும்தான் வடமாகாணத்திற்கும் மற்றும் கிழக்கு மாகாணத்திற்கும் உம்முடைய செயற்பாடு இருந்து வருகின்றதே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்தில் எதுவும் நடக்கவில்லை என அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட சுமார் நானூற்றி இருபத்தைந்து வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பல மாவட்டங்களில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொத்திக பத்திரன வலியுறுத்தியுள்ளார். பட்டலந்து என்பது மற்றுமொரு காட்சி மாத்திரமே என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் தாங்கள் எண்ணுவது என்ன? அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கும் என நினைக்கிறீர்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு சந்திம வீரக்கொடி பதிலளித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி பதிலளிக்கையில், இது ஒரு அரசியல் அத்தியாயம், எதிர்பாராமல் விழுந்த பந்துகள் தான் இவர்கள் துடுப்பாட முயற்சிக்கிறார்கள். இந்த பட்டலந்த அறிக்கையை பற்றி பேசுகையில், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முன்வைக்கவில்லை.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சந்திரிகா தோல்வியடைந்து மீண்டும் அதிகாரத்தை பெற்று ஆட்சிக்கு வந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் விடுதலை முன்னணியில் ஜனாதிபதி உள்ளிட்ட நான்கு அமைச்சர்களை கொண்டு அமைச்சரவை நியமிக்கப்பட்ட பின்னரே இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. சுமார் நாற்பது உறுப்பினர்களை கொண்டு இந்த நாடாளுமன்றத்தில் மக்கள் விடுதலை முன்னணியுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு பெரும் அதிகாரம் இருந்தது. எனினும் அந்த பட்டலந்த அறிக்கையை செயற்படுத்தி தமது சகோதரர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு கோரவில்லை. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மகிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியானார். அதன்போது மக்கள் விடுதலை முன்னணியில் அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் வழங்கிய ஆதரவிலேயே அவர்கள் ஜனாதிபதியானார். அந்த காலத்தில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் பட்டலந்தவுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு யாரும் கூறவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி பதிலளித்துள்ளார். யாழில் சேந்தாங்குளம் கடலில் நண்பர்களுடன் குளிக்க சென்ற இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கோவில்வாசல் காங்கேசன் துறை வீதி இணுவில் என்ற முகவரியைச் சேர்ந்து இருபது வயதான சாருஜன் என்ற இளைஞனி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞன் அவரது நண்பர்கள் பதினான்கு பேருடன் குளிப்பதற்காக நேற்று மதியம் இளவாலை சேந்தாங்குளம் கடலுக்கு சென்றுள்ளனர். கடலில் குளித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென கடல் அலையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இளைஞனை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் இளைஞனின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிரான்பாஸ் நாகலகம் வீதியில் சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இருபத்தி நான்கு வயது பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிரான்பாஸ் நாகலகம் வீதியில் கடந்த பதினேழாம் தேதி அன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த பதினெட்டாம் தேதியன்று பத்திரமுள்ள சிறப்பு படை முகாமைச் சேர்ந்து அதிகாரிகள் ஒரு சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியதாக சந்தேக நபரின் மனைவியான இருபத்தி நான்கு வயது பெண் நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படையின் சீன கே எயிட் பயிற்சி விமானம் வாரியப்புலவில் விபத்துக்குள்ளானதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. திருகோணமலையில் உள்ள சீன விரிகுடா விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட குறித்த விமானம் விபத்துக்கு முன்னர் ரேடார் தொடர்பை இழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விமானப்படை கருத்து தெரிவிக்கையில், குறித்த விபத்தின் போது விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேறி பாராசூட்களை பயன்படுத்தி தரையிறங்கியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்பதுடன் இந்த விபத்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் யாரையும் பாதிக்கப்படவில்லை. அதேவேளை குறித்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிய பல்வேறு கட்டங்களில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தனது பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியத்தை நீக்குமாறு பாராளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை கையளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று விசேட உரையாற்றிய ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கு சட்டம் மூலம் ஒன்றை எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி சலுகைகள் சட்டத்தை திருத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சில விடயங்களை இப்போதுதான் நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். நான் ஜனாதிபதியான பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்ததற்காக எனக்கு ஓய்வூதியம் கிடைக்கின்றது. அதாவது ஜனாதிபதி சம்பளத்திற்கு மேலதிகமாக பாராளுமன்ற உறுப்பினரின் ஓய்வூதியமும் கிடைக்கின்றது. நான் இன்று கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளேன். எனக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதியம் வேண்டாம் என்று. இந்த நாட்டை சரி செய்ய ஆரம்பிக்க வேண்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு அப்படியொரு ஓய்வூதியம் கிடைக்கும் என்று தெரியாது. பின்னர் தான் அது கிடைப்பது தெரிய வந்துள்ளது. அதனால் எனக்கு ஓய்வூதியம் வேண்டாம் என்று பாராளுமன்றத்திற்கும் கடிதம் ஒன்றை கொடுத்தேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு வெல்லம்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் இறந்த நபர் ஒருவரை பிரதான வீதிக்கு அருகில் விட்டுச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக அந்த இடத்திற்கு அருகிலுள்ள வீட்டின் உரிமையாளரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது சடலமாக காணப்பட்டவர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். எனினும் அந்த நேரத்தில் சம்பந்தப்பட்ட நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவிலும் பதிவாகியுள்ளது. குறித்த காணொலி பதிவில் நபர் ஒருவர் முச்சக்கர வண்டியை ஓட்டுவதும் மற்றொரு நபர் உடலை தரையில் இழுத்துச் செல்வதும் பதிவாகியுள்ளது. இவ்வாறு வீதியில் கைவிடப்பட்ட நபர் கடவத்தை பகுதியைச் சேர்ந்து ஐம்பத்தி ஆறு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் ஏன் சாலையில் கைவிடப்பட்டார் என்பதற்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை என்றும் மேலும் முச்சக்கர வண்டி மற்றும் முச்சக்கர வண்டி சாரதியை கண்டுபிடிக்க மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வெல்லம்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தங்கராசா கோதிநாயகி என்று எண்பத்தி இரண்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கணவன் இறந்த பின்னர் குறித்த மூதாட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். மகனொருவர் தினமும் பின்னேறும் தாயின் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டு காலையில் தனது வீடு செல்வது வழமை. இந்த நிலையில் கடந்த இருபதாம் தேதி மகனுக்கும் அவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனவிரக்தி அடைந்த அவர் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீமூட்டியுள்ளார். இதனை அடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.